அது சங்கிகளின் மாநாடு அப்படின்னு.
நீங்க என்னதான் நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுல வச்சாலும் அந்த நாய் என்ன செய்யுமோ அதைத்தான் செய்யுன்றத. இப்போ ஒரு சங்கி வந்து உன்னைய கூப்பிடுறான் அப்படின்னா வெளியே போடா நாயே அப்படின்னு அந்த சங்கிய கர்நாடகால இது எடுபட்டது. ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாத ஒரு கட்சியாக இருந்து டெபாசிட் வாங்கிட்டோம் அப்படின்னு ஊர்வலம் நடத்தக்கூடிய கட்சியா மாறுது. இது அப்படி மாற்றுவதற்கான முயற்சியை செய்கிறார்கள்.
இல்ல அப்படி தமிழ்நாட்டுல மாறுமான்னு கேக்குறேன்.
அண்ணாமலையினுடைய அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் பொழுது பல அதிமுக காரர்கள் அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்தார்கள் அப்படின்றது குற்றச்சாட்டாகவே முன்வைக்கப்பட்டது.
இல்ல அது முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சு பாஜக தோல்வி அடைஞ்சு அண்ணாமலை இப்ப சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு.
ஆனா இப்ப அது கண்டினியூ ஆகுது. அண்ணாமலை இல்லாவிட்டாலும் கூட இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் அதிமுகவோட ஸ்டாண்ட் என்ன? நீங்க பாருங்க, நயினார் தேர்வு செய்யப்படுவதற்கு முன்னால வரைக்கும் திருநெல்வேலியிலிருந்து வாரம் ஒரு கலவரம்.
இப்ப அமித்ஷா வந்து நிர்வாகிகள் கூட்டம் madurai யில அப்படின்னு சொல்லப்படுது. அது
ஏன் madurai யில அவங்க எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு கல்லு தான். சங்கி எதிர்பார்ப்பது ஒரே ஒரு கல்லு தான். ஒரே ஒரு கல் அந்த கூட்டத்தில் எரிந்தால் போதும், madurai யை எரிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் சங்கி.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வருகிற 22ஆம் தேதி madurai யில பாஜக முருகன் மாநாடு நடத்திருக்கிறாங்க. இது குறித்து அமைச்சர் சேகர் பாபு அவரிடம் கேட்டபோது அது சங்கிகளின் மாநாடு அப்படின்னு சொன்னாரு. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல இந்து முன்னணியை சேர்ந்த கனல் கண்ணன் அவர் இதுக்கு முன்னாடி கைதாகி இருக்கிறாரு சில விஷயங்கள்ல. அவர் வந்து அமைச்சர் எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு கோவப்பட்டிருந்தாரு. அதுக்கு சபாநாயகர் கை தட்டுறாரு, இது எப்படி இன்னும் புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு கோபப்பட்டு பேசியிருந்தாங்க. ஏற்கனவே திமுக ஆட்சியில இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக முருகன் மாநாடு நடத்தப்பட்டது. அது சில விமர்சனங்களுக்கும் உள்ளானது எதிர்த்தரப்புல. இப்ப பாஜக நடத்துறாங்க, எப்படி பாக்குறீங்க?
இந்த இந்து முன்னணி பாஜக, முதல்ல இந்து முன்னணி தான் இதை ஆரம்பிக்கிறாங்க. madurai யில வந்து திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய அந்த தர்கா வந்து ஆக்கிரமிப்பு என்றும் அது நீக்கப்பட வேண்டும். முதல்ல இவங்க என்ன சொன்னாங்கன்னா பேர் மாத்தணும்னாங்க. அதுக்கப்புறம் தர்காவுக்கு அங்க சம்பந்தமே இல்லைன்றாங்க. அதற்கு பிறகு அது முருகன் மலைக்கு சொந்தமான இடம்னு சொல்ல வராங்க. அப்போ ஒரு அதிகப்படியான கிளைம்ஸை ஏத்திக்கிட்டே போகக்கூடிய வேலையைத்தான் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். பாஜக தொடர்ந்து அதை தான் ஹெச் ராஜா உள்ளிட்ட பலரும் வந்து அதை தொடர்ந்து பேசியும் எழுதியும் வந்தார்கள். இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. இதற்கு முன்பு திருப்பரங்குன்றத்துல அந்த மலையை மீட்பதற்கான போராட்டம்ன்ற பேர்ல இந்து முன்னணி ஒன்றை அறிவிக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு அதை மறுக்கிறது. அதற்கு பிறகு நீதிமன்றத்துக்கு போய் இந்த இதை வந்து அவங்க நடத்துனாங்க. ஒரு பழங்கானத்துல ஒரு இடத்துல வந்து அந்த கூட்டத்தை நடத்துறாங்க. இது நடந்தது. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, madurai யில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாதி சங்கமாக நேரடியாக போய் அந்தந்த சாதி சங்கத்தை சேர்ந்தவர்களிடம் பத்திரிகை கொடுக்கிறது. இந்து முன்னணியினுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள் என்று பத்திரிகை கொடுப்பது. அந்த பத்திரிகை கொடுப்பதை போட்டோ எடுக்கிறது. அந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு வீடு வீடா போறது. வீடு வீடா போய், அதாவது madurai எல்லாருக்குமே தெரியும், ஒரு தெருவுன்னு இருந்துச்சுன்னா அந்த தெருவுல வந்து ஒவ்வொரு சாதிக்காரர்களும் எங்கெங்க இருப்பாங்கன்றது லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தெரியும். அப்ப அப்படியான சோர்சஸை வச்சுக்கிட்டு, உதாரணத்திற்கு முக்குலத்தோர் சார்ந்த அமைப்புகள் கிட்டத்தட்ட 3க்கும் மேற்பட்ட அமைப்புகள், கள்ளர் ஒரு அமைப்பு, மறவர் ஒரு அமைப்பு, அகமுடையர் ஒரு அமைப்பு, அதே போல முதலியாரா இருக்கட்டும், சைவ வேளாளரா இருக்கட்டும், முத்தரையரா இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளரா இருக்கட்டும், இந்த சாதிகளிடமெல்லாம் போய் நோட்டீஸ் கொடுத்து அந்த நோட்டீஸை போட்டோ எடுத்துக்கொண்டு அதை வீடு வீடா போய் பிரச்சாரம் பண்ணி உங்க சாதிக்காரங்க எல்லாம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்கன்றது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறது. இன்னும் வந்து எளிமையா வட தமிழகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லணும் அப்படின்னா, வன்னியர் சங்கம் இப்ப கட்சியை தாண்டி வன்னியர் சங்கத்துக்கு செல்வாக்கு இருக்கு, பாமகன்னு கிடையாது. அந்த பாமகவை சேர்ந்தவர்கள் அல்லது பாமக ஆதரவாளர்கள் நிர்வாகிகளா இருக்கலாமே தவிர, வன்னியர் சங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து எல்லா கட்சியில இருக்கக்கூடியவங்க அதுல உறுப்பினரா இருப்பாங்க. இல்லாத நபர்களே இல்லைன்ற அளவுக்கு பல ஏரியாக்கள்ல வந்து அவங்க செல்வாக்கு இருக்கும். அப்போ வன்னியர் சங்கம் சொன்னா இவங்க கேட்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அதே போன்ற ஒரு நம்பிக்கையை வந்து எல்லா பக்கத்திலும் ஏற்படுத்துவது. இந்த மாதிரியான அணுகுமுறையின் மூலமாக களத்தை வந்து இவங்க பல வகைகள்ல பிளவுபடுத்துறாங்க. இந்த வேலையின் தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப அதை ஒட்டி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதுதான், ஜூன் மாதத்துல முருக பக்தர்கள் மாநாடு. முதல்ல வந்து ஆலய மீட்பு, மலை மீட்பு அப்படின்னு ஆரம்பிச்சது முருக பக்தர்கள் மாநாடாக அதற்கு பிறகு மாற்றம் பெறுகிறது. இப்ப பாஜக நேரடியாக மாவட்ட வாரியாக நயினார் நாகேந்திரன் தலைமையில மாவட்ட வாரியாக போய் ஆலோசனை மாநாடுன்ற பேர்ல ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி.
இல்ல, அதை வந்து ஒரு எள்ளி நகையாடுறது இருக்குல்ல, அது சங்கிகளின் மாநாடு அப்படின்னு சொல்றது, அதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப இதுல வந்து அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கு ரெண்டு பக்கமும் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்ற மாதிரி அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கு திராவிட இயக்கத்தை சேர்ந்த பலரும் வந்து எதற்காக திமுக இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்துகிறது, திமுக நடத்தல அரசு நடத்துது அப்படின்னா அரசுக்கு இதுதான் வேலையா அப்படின்ற விமர்சனங்களை வைத்தாங்க. இப்போ அவரே தான் விமர்சனம் பண்றாரு, இது சங்கிகளினுடைய மாநாடு அப்படின்னு சொல்லி. அப்போ இதுல என்ன இதான் பலரும் வந்து கான்ட்ராடிக்ஷனா சுட்டி காட்டுறாங்க. இதுல கான்ட்ராடிக்ஷனா பார்க்கிறதுக்கு எதுவும் இல்லை. அரசாங்கம் அறநிலையத்துறையின் மூலமாக முருக பக்தர்களை ஒருங்கிணைப்பதற்கு ஒரு மாநாடு நடத்துகிறது, ரைட், ஓகே. ஆனால் அவங்க அதை நடத்தினதன் பேரிலேயே இவ்வளவு பிரச்சனை சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த நடவடிக்கைகள்லாம் இல்லை அப்படின்னா இது என்ன மாதிரியான போகும் அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு அரசுக்கு வந்திருக்கலாம். அதனால் கூட இப்படியான தொடர் நிகழ்வுகளை அரசாங்கம் கையில் எடுத்து நாம இந்த வழியில சில விஷயங்களை செய்து பார்ப்பது அப்படின்ற அந்த பரிச்சார்த்த முயற்சியில் அரசு இறங்கி இருக்கலாம்.
நாத்திக பிரச்சாரம் அல்லது பகுத்தறிவு பிரச்சாரம் என்பதிலிருந்து அது மாறுபட்டதாக இருந்தாலும் கூட காலத்தின் தேவையாக இது மாறி இருக்கிறதோ என்று அரசு தரப்பிலிருந்து அல்லது நிர்வாக அட்மினிஸ்ட்ரேஷன் ரீதியாக இதை அவர்கள் யோசித்திருக்கலாம் அப்படின்ற.
நேற்று கூட சுகி சிவம் பேசும்போது சொன்னார், இது நாத்திக கட்சி அப்படின்னு சொல்ல நினைச்சாங்க, ஆனா முருகன் மாநாடு நடத்தி அதை முறியடித்தவர் சேகர் பாபு அப்படின்னு சொன்னார்.
ஆமா, அதுல ஒரு விஷயத்தை திமுக இப்பயும் பேலன்ஸ் பண்றாங்க. என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வந்து நார்த்ல வந்து இதே மாதிரியான பாஜகவின் நெருக்கடிகளை சந்திக்கும் பொழுது காங்கிரஸ் என்ன ஆனாங்க அப்படின்னா இந்த அஜெண்டாவுக்கெல்லாம் ஈல்டாக ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த மலை மீட்பு அப்படின்னா ஆமாமா நாங்களும் மலையை மீட்கணும்னு தான் சொல்றோம் அப்படின்னு அஜெண்டாவுக்கு ஈல்டாக ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த அரசு நாத்திகர் இல்லை என்று சொன்னாலும் கூட அரசாங்கத்தில் இருப்பவர்கள் வந்து இது நாத்திக கட்சி என்று குறிப்பிட தேவையில்லை, எல்லா மக்களும் ஆதரிக்கக்கூடிய கட்சி, எல்லாருக்குமான ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு இந்த விஷயங்களுக்கு ஈல்டாகாம தன்னை பாதுகாத்துக் கொள்வது இந்த அரசாங்கத்தினுடைய முக்கியமான கேரக்டராக பார்க்க முடியுது. நீங்க ஷார்ட் டேர்மா பார்க்கும்போது அரசு இங்கு கோட்டை விட்டது அங்கு கோட்டை விட்டது என்பது போல தெரிந்தாலும் லாங் டேர்மா ஒரு நல்ல விஷன் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்கிறது அப்படின்னா, ஒரு கட்டத்தில் இது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டை மீறி போவதற்கான எல்லா வேலைகளையும் இந்து முன்னணி மற்றும் RSS Sangh Parivar இயக்கங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றன. அதனாலதான் கடுமையான வார்த்தைகளால் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் இதை விமர்சிக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது.
இல்ல, ஆனா பழனியில் நடந்த முருகன் மாநாட்டுக்கு இந்து முன்னணியை சார்ந்தவங்க எல்லாம் போனாங்கல்ல,
அதனாலதான் அப்பயே விமர்சிச்சாங்க. அப்பயே வந்து சேகர்பாபு அவர்களை பலரும் விமர்சிச்ச காரணம் என்ன அப்படின்னா, நீங்க முருகன் மாநாடு நடத்துவது அப்படின்றத தமிழ் முருகனாக நீங்கள் அவரை வழிபட்டீர்களா அல்லது சுப்பிரமணியனாக வழிபட்டீங்களா அப்படின்ற அந்த கேள்வியை அப்போதே எழுப்புனாங்க. நீங்க என்னதான் நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுல வச்சாலும் அந்த நாய் என்ன செய்யுமோ அதைத்தான் செய்யுன்றத அன்றைக்கே விமர்சித்தார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இவங்க இதை தான் பண்ணுவாங்கன்னு, இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு சங்கிகள் முயற்சித்து விடுவார்களோ என்கின்ற அச்சம் அப்போதே எழுப்பப்பட்டது. இப்போது அந்த அச்சத்தை தாண்டிய வேற ஒண்ணு வந்துருச்சு. அதை இவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்பது அல்ல. இவன் வந்து எங்கேயாவது ஒரு கிரவுண்டு கிடைக்குமான்னு தேடுறான். கர்நாடகாவிலையும் சரி அல்லது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்லையும் சரி, இந்துக்களும் இஸ்லாமியர்களும் எங்கெல்லாம் நெருக்கமாக வாழுகிறார்களோ அங்கெல்லாம் சங்கிகள் இதே போல நிலத்தை மீட்பது, நிலம் எங்கள் உரிமை அப்படின்ற மாதிரியான கோஷங்களை வந்து சங்கிகள் எழுப்புவது என்பது வாடிக்கையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப இதுல கனல் கண்ணன் மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் கோபம் வருகிறது. என்ன கோபம் வருது? என்ன எப்படி நீங்க சங்கின்னு சொல்லலாம்? இதுல என்ன பிரச்சனை? உங்களுடைய மூத்த உறுப்பினர் சர்சங் சலக் தானே அவருக்கு பேரு, RSS தலைவருக்கு பேரு சர்சங் சலக் தானே. சங்கில் இருப்பவர்கள் சங்கிகள், அவ்வளவுதான். அது சங்குன்றதை தமிழ் படுத்தினா சங்கின்னு தானே வருது, வேற என்ன சொல்றது?
சங்கி கூட்டம் கூட அவங்க பாட்டுலாம் பாடினாங்க.
அதே அவங்க பெருமையா கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு உறுத்தும்ல. என்னதான் வந்து நான் கேவலமானவன்லையும் மிக இப்போ அண்ணன் சீமான் கூட சொல்லுவாரு, டேய் பொண்டாட்டி நான் கெட்டவன் இல்லடி கேடு கெட்டவன், என்னதான் தன்னைத்தானே கேடு கெட்டவன் ஒத்துக்கிட்டாலும் 4 பேர் தன்னை பார்த்து கேடு கெட்டவன் சொல்லும் போது அசிங்கமா தானே இருக்கும். அந்த அசிங்க உணர்வு சங்கிகளுக்கு கொஞ்சம் மனசுல இருக்கே அப்படின்றது பரவாயில்ல. இதை சொல்லும் போது அசிங்கப்படுறேல, அப்ப அது அசிங்கம்னு உனக்கே தெரியுது இல்ல அப்படின்ற அளவுல அதை புரிஞ்சுக்கலாம். இதுல முருகன்ற பேரால இவர்கள் நடத்தக்கூடிய இந்த அட்டூழியம், இதுலதான் செல்லு பெருந்தையை கேட்கிற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வியா மாறுது. இதே மாதிரியான முருகன் மாநாட்டு நீ உத்தரப்பிரதேசத்துல நடத்து, இங்க எல்லா பேரும் முருகனை வழிபட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் தைப்பூசத்துக்கு எல்லா பேரும் முருகன் கோயிலுக்கு போத்தான் போறாங்க, பால் குடம் எடுக்கத்தான் போறாங்க, காவடி ஆடத்தான் போறாங்க, மாலையை போட்டு பழனிக்கும் திருப்பரங்குன்றத்துக்கும் போகத்தான் போறாங்க. அதை யாரும் தடுக்க போறது இல்லை. திருச்செந்தூர்ல இருந்து அறுபடை வீடுகளுக்கும் போறது அப்படின்றத வந்து வழக்கமாகவே மாற்றி இருக்கிறார். தைப்பூசமா இருக்கட்டும், கார்த்திகை திருநாளா இருக்கட்டும், முருகன் கோயிலுக்கு போறதுன்றதை வழக்கமாகவே தமிழர்கள் வைத்திருக்கிறார்கள். இதுல நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த முருகனுக்கும் இவர்கள் சொல்லுகின்ற இந்த சுப்பிரமணியத்துக்கும் என்ன ஒற்றுமை இருக்கிறது அப்படின்றதான் சுகி சிவம் பல இடங்கள்ல விளக்கி இருக்கிறார். அவன் பிராமணர்களின் தலைவனாக பார்க்கப்பட்டவன். நீங்க ஒண்ணும் இல்ல, பல விக்கிபீடியா பேஜஸ்ல இருந்து பல இந்து முன்னணியினுடைய பேஜஸ் இருக்குது. அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா வேதத்துல இருந்து அவன் எடுத்துட்டு வருவான். என்ன எடுத்துட்டு வருவான்னா ஸ்கந்த குமாரன், கந்தன். இவன் கந்தன் அப்படின்ற பேரு ஸ்கந்தன்ல இருந்து வந்தது. ஆனா அவன் ஸ்கந்தன்னு தான் பேர் வைப்பான், நாம ஸ்கந்தன்னு பேர் வைக்க மாட்டோம், கந்தன்னு பேர் வைப்போம். அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த முருகனுக்கு என்று ஒரு தனித்து இயங்கக்கூடிய ஒரு இயல்பு இருக்கிறது. அந்த இயல்பு என்னவாதியாக இருக்கிறது? அது வந்து இதற்கு முன்பு சேயோனாக இருந்ததாக இருக்கட்டும், அல்லது வந்து தமிழ் மரபுல எல்லா நேரங்கள்லையும் வந்து ஒரு முன்னோர் வழிபாடு என்பது இருந்திருக்கிறது. அப்படியான தொன்மங்கள் அதற்குள்ள இருக்கிறத பார்க்க முடியும். நாம வந்து இன்றைக்கு அது போன்ற தொன்மங்கள் எல்லாம் வந்து தேவையில்லை என்று நினைத்தாலும் கூட அது தமிழருடைய மரபில் ஒரு பகுதியாக என்றைக்குமே தொடர்ந்து இருந்திருக்கிறது அப்படின்றது ஆதாரபூர்வமாகவே பேச முடியும். அப்ப அந்த தொன்மங்களை வந்து இவன் என்ன பண்றான் அப்படின்னா பிராமணியமயப்படுத்துகிறார்கள். அப்படி பிராமணியமயப்படுத்தி இவர்கள் என்ன செய்கிறார்கள்? முருகனை வந்து ஸ்கந்தனாக மாற்றுகிறார்கள், முருகனை கார்த்திகேயனாக மாற்றுகிறார்கள், முருகனை வந்து சுப்பிரமணியனாக மாற்றுகிறார்கள். இப்படி மாற்றி அவருக்கென்று ஒரு கதையை கட்டி அந்த கதைக்கு பின்னால் ஒண்ணும் இல்லை. இப்ப மாரியம்மன் அப்படின்றது யாரு? அது ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சிறு தெய்வம். ஆனா நீங்க பல இடங்கள்ல மாரியம்மனை பார்வதியினுடைய அவதாரமாக பாவிக்கின்ற வழக்கம் என்பது நடைமுறையாக மாறி இருக்கிறது. காளி அப்படின்றது ஒரு பழங்குடி தெய்வமாக அல்லது பாலை நில தெய்வமாக வணங்கப்பட்டதாக நம்முடைய ஆதாரங்கள் காட்டுகிறது. ஆனால் காளி என்பது பார்வதி தேவியினுடைய ருத்ர வடிவம் என்று அவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒன்னொன்னுக்கு பின்னாடி ஒரு பார்ப்பனிய கதையாடலை உருவாக்கி பார்ப்பனர்கள் நம் மீது ஆதிக்கம் செலுத்த தொடங்கினார்கள் அப்படின்றதுதான் ஆரம்பத்திலிருந்து இங்கு வளர்ந்த சித்தர் மரபா இருக்கட்டும், முற்போக்கு மரபாக இருக்கட்டும், இதெல்லாம் இதுல இருந்து தான் ஆரம்பிக்குது. என்னுடைய ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி நீ வேறு ஒரு கதைகளை சொல்ற. இப்ப வள்ளலார் எங்கிருந்து வர்றாரு? வள்ளலார் சிவனுக்கு பின்னால் இவர்கள் கட்டி வைத்திருக்கின்ற வேத ஆகம குப்பைகளை எல்லாம் எரித்து விட்டு சிவனை ஒரு வழிபாட்டு தெய்வமாக அவர் வணங்குகிறார். அந்த வழிபாட்டு தெய்வம் என்ன வழிகாட்டுகிறது? மக்கள் நல்ல வண்ணம் வாழுவதற்கான வழியை காட்டுகிறது. நல்ல வண்ணம் வாழுவது எப்படி? உயிர் கொலைகளை தவிர்ப்பது, அல்லது அடுத்த வளர்ச்சிக்கு தேவையான வேண்டுதல்களை அந்த தெய்வத்திடம் வைப்பது. அது ஒரு ஒளிதானே தவிர நீ பலியிட தேவையில்லை அந்த தெய்வத்திற்கு, நீ உன்னையும் பலியிட தேவையில்லை, வேறு ஒரு மிருகத்தையும் பலியிட தேவையில்லை என்று அவர் வந்து அது வேறு ஒரு ஆற்றுப்படுத்தலுக்குள்ள கொண்டு போவதற்கான தேவை ஏன் வருது அப்படின்னா, சிவன் என்கின்ற அந்த உருவத்திற்கு பின்னால் இவர்கள் எழுதி வைத்திருக்கின்ற ஆகமங்கள், வேதங்கள் அவற்றையெல்லாம் எதிர்க்கிறார். அதெல்லாம் குப்பைன்றார்.
ஏற்கனவே வந்து வேல் யாத்திரை நடத்தினாங்க பாஜக. இப்போ முருகன் மாநாடு ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை நடத்தியிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான முயற்சிகள் கை கொடுக்கும் நம்புறாங்களா இன்னும்
திமுகவா இந்து முன்னணியா?
பாஜக?
பாஜகவை பொறுத்தவரையில இது கை கொடுக்கும் கை கொடுக்காதுன்றது ரெண்டாவது. ஆனா இந்த முயற்சியை அவங்க தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா கர்நாடகால இது எடுபட்டது. இந்த நியூ பிஜேபி அப்படின்னு நளின் மேத்தா என்கின்ற ஒருவர் எழுதி இருக்கக்கூடிய அந்த புத்தகம், அந்த புத்தகத்துல இது குறித்து பல்வேறு குறிப்புகள் இருக்கிறது. அவர் வந்து ஒவ்வொரு நார்த்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துக்கும் பாஜக பயன்படுத்திய ஒவ்வொரு மாடலை அவங்க சுட்டி காட்டுறாங்க. சவுத்துன்னு வரும் பொழுது தமிழ்நாட்டிற்கு மேல கர்நாடகாவில் அவர்கள் நுழைந்தது அப்படின்றத தென்னகத்தில் அவர்கள் அடைந்த முதல் வெற்றியாக பார்க்கிறார்கள். அதை எப்படி அவங்க பண்ணாங்க அப்படின்னா, ஒன்னும் இல்ல, ஒரு உதாரணத்துக்கு அதுலயே இருக்கக்கூடிய ஒரு உதாரணம், இட்கா மைதான் அப்படின்னு ஒரு மைதானம் இருக்கிறது. அந்த மைதானம் வந்து பல பல தசாப்தங்களாக இஸ்லாமியர்களே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒப்பந்தம் இருக்கிறது, ராஜா காலத்திலே பண்ணப்பட்ட ஒப்பந்தங்கள் இருக்கிறது, ரெக்கார்ட்ஸ் இருக்குது, அவங்க பயன்படுத்துறாங்க. இஸ்லாமியர் நிலம் அப்படின்னா மத்தவங்க போகக்கூடாது அப்படி கிடையாது. நார்மல் டேஸ்ல பசங்க போவாங்க, விளையாடுவாங்க, வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இஸ்லாமியர்களுடைய அந்த திருவிழா காலங்களின் பொழுது அந்த மைதானத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். திருவிழானா வருஷத்துக்கு 2 நாள் தான் அவங்க கொண்டாடுறாங்க. இந்துக்கள் கொண்டாடுவது போல 13 நாள் திருவிழா, 20 நாள் திருவிழாலாம் கொண்டாடுறது இல்லை. வருஷத்துக்கு 2 நாள் முக்கிய தொழுகைகள் நடக்கும் பொழுது அந்த இடத்தை ரம்ஜானுக்கோ பக்ரீத்துக்கோ பயன்படுத்த போறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. மற்ற நேரங்கள்ல பொது பயன்பாட்டில் இருக்கிறது. இப்ப பிஜேபி என்ன செய்யுது அப்படின்னா, சங் பரிவார கும்பலின் மூலமாக நான் இங்க தேசிய கொடி ஏத்த போறேன் அப்படின்னு உள்ள வர்றாங்க. தேசிய கொடி நீ ஏன் இங்கே வந்து ஏத்துற? தேசிய கொடியை ஏற்றுவது அப்படின்ற அந்த முடிவை வந்து நாங்க எடுக்கலாம், பொதுமக்கள் எடுக்கலாம். நீ ஒரு அமைப்பை சேர்ந்தவன். ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள் எதற்காக முஸ்லிம்களுக்கு சொந்தமான ஒரு இடத்தில் வழியை வந்து தேசிய கொடியை ஏற்ற முயற்சி செய்கிறீர்கள்? உங்க அமைப்புக்கு சொந்தமான இடத்துல ஏத்துங்க. இங்க ஏத்துறதுன்னா அது எங்க வேலை, நாங்க அதை செஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனே இவங்க என்ன பிரச்சாரம்னா, கொடியேற்ற விடாம பண்ணிட்டாங்க. வடிவேலு சொம்பு கேட்ட கதை தான். வடிவேலு வந்து தண்ணி கேட்பாரு, தண்ணி கேட்டோடனே மாப்பிள்ளை சொம்புல தண்ணி கேட்டாரு, சொம்பு கேட்டாரு, தங்கத்துல சொம்பு கேட்டாரு அப்படின்னு மாறும் இல்லையா? அதே போல கதையை மாத்துறாங்க. இவங்க வந்து ஏன்பா பிரைவேட் லேண்ட்ல வந்து ஏத்த, பப்ளிக் லேண்ட்ஸ்ல நம்ம எல்லாம் சேர்ந்து ஏத்துவோம்னு சொன்னதை கொடியேற்ற முடியாது என்று இஸ்லாமியர்கள் மறுத்ததாக தகவலை பரப்ப தொடங்குகிறார்கள். இது பெரிய கலவரமாக மாறுகிறது. கடைசியில அந்த மைதானம் வந்து பெரிய சர்ச்சைக்குரிய மைதானமாக மாறி பாஜக இதெல்லாம் நடக்கும்போது பாஜக அங்க டெபாசிட் கூட வாங்காத ஒரு கட்சி. ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த ஒரு 10 ஆண்டுகளில் பாஜக ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாத ஒரு கட்சியாக இருந்து டெபாசிட் வாங்கிட்டோம் அப்படின்னு ஊர்வலம் நடத்தக்கூடிய கட்சியா மாறுது. அதற்கு பிறகு வெற்றி பெற்ற கட்சியாக மாறுகிறது. இது அப்படி மாற்றுவதற்கான முயற்சியை செய்கிறார்கள்.
இல்ல அப்படி தமிழ்நாட்டுல மாறுமான்னு கேக்குறேன்.
அந்த முயற்சிக்கு அதிமுக உறுதுணையாக இருக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதிமுகவுடைய தொண்டர் படையை வந்து நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும் என்று இவர்கள் நம்புகிறார்கள். ஏன் அப்படின்னா, அண்ணாமலையினுடைய அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் பொழுது பல அதிமுக காரர்கள் அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்தார்கள் அப்படின்றது குற்றச்சாட்டாகவே முன்வைக்கப்பட்டது. இடையில வந்து தளவாய் சுந்தரம் RSSக்கு வந்து கொடிகாட்டி விட்டாருன்னு சொல்லிட்டு அவர் கட்சியில இருந்தெல்லாம் நீக்கி ஒரு டிராமா போட்டுக்கிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி.
இல்ல எண்மண் என் மக்கள் தொடங்கும் போதே உதயகுமார்லாம் போய் கலந்துக்கிட்டார்ல.
எல்லாரும் கலந்துக்கிறாங்களா? ஏன் கலந்துக்கிட்டாங்க?
அதிமுக அப்ப கூட்டணியில தானே இருந்தாங்க.
ஆமா, என்ன செஞ்சாங்க? ஏன் உங்களுக்கு என்ன வேலை? அது கூட்டணியினுடைய பேரணி கிடையாது, அது தனி கட்சியினுடைய பேரணியாச்சே, அதுல உங்களுக்கு என்ன வேலை? அப்போ அதிமுகவினுடைய
ராகுல் காந்தி ஒரு நடைப்பயணம் தொடங்குறாரு, அதை முதலமைச்சர் ஸ்டாலின் போய் தொடங்கி வைக்கிறார்ல.
அது வந்து இந்தியா கூட்டணியினுடைய வெற்றிக்காக காங்கிரஸ் வந்து நடத்திய, அது தேர்தலை முன்னிட்டு நடத்தப்பட்டது. இந்தியா கூட்டணியினுடைய வெற்றிக்காக அவர் பயணப்பட்டார்.
இல்ல இப்ப அண்ணாமலையும் திமுக தோக்கடி தானே நடந்தாரு.
திமுகவை தோக்கடிக்க நடத்தப்பட்ட அந்த யாத்திரையில கலந்துகிட்டாங்கல்ல, கலந்துகிட்டதனுடைய விளைவு என்ன? அண்ணா ஒண்ணும் இல்ல, காங்கிரஸ் வந்து இப்ப தமிழ்நாட்டுல திமுக ஆதரவு தெரிவித்தது. காங்கிரஸே இல்லாத பல மாநிலங்களிலும் கூட ராகுல் காந்திக்கு கூட்டம் கூடியது. இது ரெண்டுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை வேறுபாட்டை நாம புரிஞ்சுக்கணும். எண்மண் எண் மக்கள்ன்ற பேர்ல அவர் நடத்தின யாத்திரைக்கும் ராகுல் காந்தி நடத்திய யாத்திரைக்கும் ஒப்பீடே செய்ய முடியாத அளவுக்கு பாரதூரமான வித்தியாசம் இருக்கிறது. இது அனைவரையும் ஒற்றுமைப்படுத்துவதற்கான யாத்திரை. ஆனால் அது அந்த யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கமே உள்ளுக்குள்ள இருந்த அஜெண்டா என்ன அப்படின்னா, எல்லா ஊரிலும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பணக்காரர்களையும் முதலாளிகளையும் ஒன்று சேர்க்க வேண்டும், அவர்களிடம் இருந்து நிதி திரட்ட வேண்டும் என்பதுதான் அதனுடைய முக்கியமான அஜெண்டா.
இல்ல அது முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சு பாஜக தோல்வி அடைஞ்சு அண்ணாமலை இப்ப சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு.
ஆனா இப்ப அது கண்டினியூ ஆகுது. அண்ணாமலை இல்லாவிட்டாலும் கூட இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் அதிமுகவோட ஸ்டாண்ட் என்ன? அதிமுக இதில் கலந்து கொள்ள போகிறதா இல்லையா? அல்லது அதிமுக தொண்டர்கள் கலந்து கொள்ள போகிறார்களா இல்லையா? இப்படியான மதவாத சிந்தனையை தூண்டுகின்ற ஒரு பேரணியில் அதிமுக தொண்டர்கள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு அதிமுக தலைமையால இன்றைக்கு அறிவுறுத்த முடியுமா? கூட்டணி என்கின்ற பெயரால் இந்த மதவாதத்திற்கு அதிமுக ஆதரவு தெரிவிக்க போகிறதா? கடந்த வாரம் கேரவன் இதழில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய கட்டுரையில இதே கேள்வியை எழுப்பி இருக்கிறார்கள். சுஜாதா என்பவர் எழுதக்கூடிய அந்த கட்டுரையில வந்து கேட்டிருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தினுடைய முக்கியமான பண்புகளில் இருந்து பல வகைகளிலும் வேறுபட்ட அல்லது அதற்கு எதிரான சிந்தனை போக்கை கொண்ட பாஜகவோடு அதிமுக கைகோர்த்திருப்பது என்பது தமிழ்நாட்டினுடைய நலனுக்கும் தமிழ்நாட்டினுடைய மக்களின் எதிர்காலத்திற்கும் எந்த வகையிலும் பயனளிக்காது என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, பாஜக ஒவ்வொரு இடத்திலும் எந்த மாநிலத்திலையும் அவனுடைய சொந்த பலத்தில் வளர்ந்ததே கிடையாது. இப்படி சாஃப்ட் சங்கிகளை வைத்துத்தான் அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள்.
அந்த சாப்ட் சங்கியாக தமிழ்நாட்டில் அதிமுக மாறி இருக்கிறது. அதை நயினார் நாகேந்திரனை வைத்து கேபிட்டலைஸ் பண்றாங்க. அது ஏன் குறிப்பா நயினார் இந்த காலகட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டார்? நீங்க பாருங்க, நயினார் தேர்வு செய்யப்படுவதற்கு முன்னால வரைக்கும் திருநெல்வேலியிலிருந்து வாரம் ஒரு கலவரம், வாரம் ஒரு பிரச்சனை, வாரம் ஒரு வெட்டுக்குத்து சாதி ரீதியாக நடந்து கொண்டே இருந்தது. ஏன் நடந்தது? அதனுடைய தொடர்ச்சியாக இவர் பதவிக்கு வர்றார். அப்ப அந்த ஊரில் நடந்ததெல்லாம் இவருக்கான போர்ட்போலியோவாக நடத்தப்பட்டதா? சந்தேகம் எனக்கு இருக்கு. அந்த சந்தேகத்தை ஏன் பாஜக, ஒண்ணும் இல்ல, அவருடைய தொகுதி தானே. ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா முதல்ல அந்த எம்எல்ஏவை கேட்போமா இல்லையா? யாருமே நான் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனை கேள்வியே கேட்கலையே. ஏன்? ஏன்னா அவருடைய மதவாத அஜெண்டாவை அவர் தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார். அதை அதிமுகவோ அல்லது மற்றவர்களோ பார்க்க மறுத்து விட்டார்கள். மொத்தமா அரசாங்கத்தின் பக்கம் திருப்பி விடுவதற்கான வேலை நடந்தது. அதே போன்ற ஒரு விஷயத்தை திருப்பரங்குன்றத்தில் செய்ய பார்க்கிறார்கள்.
இப்ப அமித்ஷா நாளைக்கு வராரு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாஜக பல்வேறு அஜெண்டாக்களை செயல்படுத்துறதுக்கான திட்டங்களை வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப அமித்ஷா வந்து நிர்வாகிகள் கூட்டம் madurai யில அப்படின்னு சொல்லப்படுது.
ஏன்
அதுக்கு
madurai யில நடந்தது? ஒண்ணு, திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் madurai யில் நடந்தது, அதற்கு எதிர்வினை. இன்னொன்னு, அடுத்து நடக்க போற madurai யில் நடக்க போற அந்த முருகன் மாநாட்டிற்கு அடிக்கல் நாட்டுவது, அதற்கான அடித்தள வேலைகளை செய்வது. அதில் சாதி ரீதியாக மத ரீதியாக அவங்க எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு கல்லு தான். சங்கி எதிர்பார்ப்பது ஒரே ஒரு கல்லு தான். ஒரு தொப்பி போட்ட ஒரு பாய். இப்ப வந்து நீங்க ஆதீனம் பேசுறத பூரா எடுத்து பாருங்க. அவர் ஏன் வந்து தொப்பி தாடி தொப்பி தாடி அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாரு? ரொம்ப கேலி பொருளா அவர் பார்க்கிறோம். அவர் வந்து ரொம்ப கேலிக்குரிய வகையில தான் அதை சொல்றாரு. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு பொது புத்தியை அவர் உருவாக்க விரும்புறாரு. தொப்பி போட்ட தாடி வச்ச ஒருத்தன் என்ன கொல்ல பார்த்தான் அப்படின்ற ஒரு பொது உளவியலை உருவாக்க விரும்புகிறார். அதே பொது உளவியல்ல நாளைக்கு தொப்பியோட தாடியோட ஒரு சங்கிக்காரன் உள்ள சங்கிப்பை உள்ள வந்து ஒரே ஒரு கல் அந்த கூட்டத்தில் எரிந்தால் போதும், madurai யை எரிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் சங்கிகள். இதை திமுக எதிர்க்கிறது. அவன் கோர்ட்டுக்கு போய் உத்தரவு வாங்கிட்டு வர்றான் ஒவ்வொரு தடவையும். எல்லா வேலைகள்லையும்
உளவுத்துறை என்ன பண்றாங்க, இன்டெலிஜென்ஸ் என்ன பண்றாங்க?
இன்டெலிஜென்ஸ் கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில தானே காவல்துறை அனுமதி மறுக்குது ஒவ்வொரு கூட்டத்துக்கும். அதை தாண்டி கோர்ட்டுக்கு போய் வாங்கிட்டு வர்றாங்களே. அது குறிப்பா கோர்ட்ல குறிப்பிட்ட சில பெஞ்ச் இருக்கு, அந்த பெஞ்சுக்கு போய் கரெக்டா வாங்கிட்டு வர்றாங்க ஆர்டரை. எந்த பெஞ்சில் மூவ் பண்ணா ஆர்டர் கிடைக்கும்னு அவனுக்கு தெரியுது. அப்ப எப்படி இது நடக்குது? ஒரு நீதிபதி என்ன பண்றாரு? எச்சிலில உருள்றது அவன் தனிப்பட்ட விருப்புரிமைன்றாரு. அது லிபர்ட்டியா? லிபர்ட்டி என்பது எப்படிப்பட்டதா இருக்க வேணும்? அடுத்தவனுடைய சுயமரியாதை பாதிக்காததுதான் லிபர்ட்டி. லிபர்ட்டி என்பது அடுத்தவனுடைய சுயமரியாதையை பாதிப்பதல்ல. அப்பனா தீண்டாமை என்பது அவனோட லிபர்ட்டியா இருந்துடலாமே. எச்சிலையில உருள்றது எப்படி ஒருத்தனுடைய லிபர்ட்டியா இருக்க முடியும்? இது madurai யில ஒரு பெஞ்சில தீர்ப்பாகுது. எப்படி தீர்ப்பாகுது? வயலூர் முருகன் கோயில்ல பார்ப்பன இல்லாத ஒரு அர்ச்சகர் இருக்க முடியாதுன்னு தீர்ப்பாகுது. எப்படி தீர்ப்பாகுது? கேட்டா நான் இந்த குலத்தை சேர்ந்தவன்னு சொல்றான். ஆதாரம் இருக்கா? நான் வந்து தேரடி மகன்றதுக்கு எனக்கு ஆதாரம் இருக்கு. இந்த மாதிரி அவன்கிட்ட வந்து வசிஷ்டர் பேருன்றதுக்கு ஆதாரம் இருக்கா? ஆனா அவன் கிளைம் பண்ணுவான். அதை நீதிமன்றம் ஏத்துக்கணும். ஏன்னா சொல்றவரு சட்டைக்கு வெளியே எதையோ தூக்கி காட்டுறாரு.
அது எதை காட்டுறாருன்னு தெரியல, அவருடைய பெருமிதத்தை அவர் காட்டுகிறார். அப்போ இது கிடைக்குது. அப்போ madurai யை குறிவைத்து இவர்கள் இயங்குவது அப்படின்றது ரொம்ப தொடர்ந்து திட்டமிட்ட வகையில செய்யப்பட்டுகின்ற ஒரு அஜெண்டா. இந்த அஜெண்டாவில் தமிழ்நாடு அரசு இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். முருகன் மாநாடு என்பதை அரசு நடத்தியது மட்டும் போதாது. முருக பக்தர்கள் என்பவர்கள் செக்குலரா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து செக்குலரான பக்தர்கள். நம்மளுடைய பக்தர்களுடைய மனநிலையை வந்து சங்கிகளால புரிந்து கொள்ள, அந்த நியூ பிஜேபி புத்தகத்தை ஏன் குறிப்பிட்டேன்னா, தமிழ்நாட்டிற்குள் அவர்கள் வர முடியாததற்கான காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு. ஒன்னு, தமிழன் என்கின்ற அடையாளம், அதை திராவிடத்தோடு அவன் தொடர்பு படுத்தியதாக வைத்திருக்கிறான். இன்னொன்னு, இதை உருவாக்கி தந்த பெரியார் என்கின்ற பிம்பம். இந்த இரண்டும் இருக்கின்ற வரையில் பாஜகவால் வேரூன்ற முடியாது. இதை உடைப்பதற்கு ரஜினிகாந்த் உதவிகரமாக இருப்பார் அப்படின்னு அந்த புத்தகத்தில் இருக்கிறது. இப்ப ரஜினிகாந்த் இல்ல, ஆனா வேற ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் இந்த திருப்பரங்குன்ற மேட்டரை பத்தி பேசவே மாட்டாரு. யார் அவரு?
தவெகவா?
பனையூர் பண்ணையார் வந்து வாயே திறக்க மாட்டார். போங்க திருப்பரங்குன்றத்துல போய் நீங்க சொல்லுங்க, நீங்க ஒரு செக்குலர் மாநாடு நடத்துங்க, அதுக்கு அரசாங்கம் பெர்மிட் பண்ணலன்னு சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து கேட்போம். நான் வந்து அனைத்து மத மாநாடு ஒண்ணு நடத்துறேன், அந்த மாநாட்டுக்கு அரசு பெர்மிஷன் மறுக்குது அப்படின்னு சொல்லுங்க. அங்க வந்து அனைத்து ஜனநாயக அமைப்புகளை சேர்ந்தவர்கள் கூட்டமைப்பு வைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டமைப்பின் பேரால தான் வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த கூட்டமைப்பின் பேரால தான் தொடர்ந்து madurai யில பல்வேறு அமைப்புகள், PRPC உள்ளிட்ட அல்லது பல்வேறு அமைப்புகள் அதுல தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அரசு மறுக்கிறது. ஏன் அப்படின்னா அங்க மறுத்துட்டு இங்க மறுக்காம இருந்தா இதுவே ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டா மாறிடும்னு ரெண்டையும் மறுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அரசு தள்ளப்படுது. அப்போ அரசாங்கம் இதில் முடிவெடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறதா அப்படின்ற அந்த சந்தேகம் வருது. அது வந்து ஆரோக்கியமான போக்காக இருக்க முடியாது. அரசுக்கு இதுல தெளிவான ஒரு நிலைப்பாடு வேணும். அது கீழே இருக்கக்கூடிய சங்கி அதிகாரிகளிலிருந்து பலரை களை எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அதில் இருக்கிறது. அதையும் தாண்டி அரசுக்கு எண்ணம், நல்ல எண்ணம் இருக்கிறது. இதை எப்படியாவது இந்த சிக்கலை வந்து எழவிடாமல் தடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கம் அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அந்த நோக்கத்தை செயல்படுத்துவதற்கான வழிமுறைகளில் இன்னும் கூர்மையான சில தேவைகள் அரசாங்கத்திற்கு இருக்கிறது அப்படின்னு தான் பாக்குறேன். இப்போ இந்த சங்கிகள் நடத்தக்கூடிய இந்த கலவரம் என்பது இமீடியட்டா அவனுக்கு பலன் கொடுக்கக்கூடிய பலன் இல்லாம இருக்கலாம். ஆனா அவன் விரும்புறது என்ன அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான். நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வியில கடந்து போவோம். அதை நவாஸ்கனி அவர்கள் திருப்பரங்குன்றத்துக்கு போனார். போனவர் சிக்கந்தர் தர்காவுக்கு போனார். போனவர் சிக்கந்தர் தர்காவுக்கு போகின்ற அந்த படிக்கட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டார். அவர் என்ன சாப்பிட்டாருன்றது போட்டோவில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. அந்த போட்டோவை வெளியே போட்ட யாருக்குமே அவர் என்ன சாப்பிட்டாருன்னு தெரியாது. அவர் என்னன்னாலும் சாப்பிடலாம், அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். இவன் என்ன சொன்னா, நான் பிரியாணி சாப்பிட்டேன், அவர் பிரியாணி சாப்பிட்டாரு அப்படின்னு பரப்புனான். பிரியாணி சாப்பிட்டா என்னடா அப்படின்னு நம்ம கேட்கணும். மாறாக சமூகம் என்ன கேட்டுச்சு, பாய் அவன் தான் இவ்வளவு பிரச்சனை பண்றான்ல, நீங்க ஏன் பாய் அங்க போய் பிரியாணி சாப்பிட்டீங்க? டேய் நான் பிரியாணியே சாப்பிடலப்பா.
எதுக்கு பாய் போட்டோலாம் போட்டுக்கிட்டு அவன் தான் அப்படி பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியாதா? டேய் நான் போட்டோ போடலடா, போட்டோ 4 பேர் எடுக்கிறாங்கடா, யாரோ போடுறாங்கடா, இருந்தாலும் தப்பு பாய், நீங்க போட்டோ போட்டுக்க கூடாது. இதை யார் சொல்லுவா? தன்னை செக்குலரா நினைச்சிட்டு இருக்கிறவனே சொல்றான். அப்ப பொது புத்தி என்னவா மாறும்? இருக்கட்டும் பாய், நம்ம இடம்தான். இந்த சங்கியில் இருக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் சைலண்டா இருப்போம். ஏன் சைலண்டா இருக்கணும்?
நீங்களே இடம் கொடுத்துடாதீங்க.
நீங்களே இடம் கொடுத்துறாங்க. இது என்ன பேச்சு? நம்ம சேர்ந்து அவனுக்கான இடத்தை உறுதிப்படுத்தி தரணும். பாய்க்கான இடத்தை உறுதிப்படுத்தி தர வேண்டியது பொது சமூகத்தினுடைய கடமை. அந்த கடமையை madurai ரொம்ப நாள் செஞ்சுக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு என்ன சொல்ல வச்சிருக்கான் அந்த மதுரைக்காரனையே? பிரச்சனை வேண்டாம் பாய், சும்மா. என்னடா பிரச்சனை வேணாம்? யாரா பிரச்சனை பண்றா? ஏன் இடத்துல நான் உட்காந்து திங்கிறேன்டா, நீயும் வாடா சாப்பிடுறா, ஏன்டா என்னைய சாப்பிடான்னு சொல்ற, நீ வந்து சாப்பிடுறா உட்காந்து, அது நம்ம இடம்டான்னு பாய் சொல்லணும். ஆனா பாயால அதை சொல்ல முடியாது. ஏன்னா அரசியல் அவருடைய வாயை கட்டி போட்டிருக்கிறது. நம்ம வாய் இஷ்டத்துக்கு திறந்திருக்கிறது என்கின்ற காரணத்தால் பாய்களுக்கு அறிவுரை சொல்லுவது என்ன, நீங்க ஏன் பாய் இப்படி பண்றது என்ன? இப்ப பொது புத்தியினுடைய மனநிலையை இப்படித்தான் உருவாக்கும் பிஜேபி. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளே ரிவர்ஸ்ல போவோம். அந்த ரிவர்ஸில் போவதை பாஜக ரசிக்கிறது. அதற்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இந்த ஒரு முன்னெடுப்பாக இந்த நிகழ்ச்சியை மாற்றுவதற்கு இவன் 4 விஷயம் பேசுவான், யாரும் ஏத்துக்கிட போறது கிடையாது. ஆனா நாளைக்கு யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சூழ்நிலை கோவப்பட்டு ஏதோ ஒண்ணு பேசிட்டாருன்னு வைங்களேன், அன்னைக்கே அவன் சொன்னான், நீங்க இப்படி வருவாங்கன்னு அவன் சொன்னான், சொன்னாப்புலதான் நடக்குது இல்ல அப்படின்னு ஒருத்தன் டீ கடையில உட்காந்து பேசுவான். அவனுக்கு ஆதரவா இன்னும் ஒருத்தன் பேசிட்டா போதும், மூணாவது ஆள் வாயை மூடிடுவான். அவன் வாயை மூடுறதுதான் இவனுக்கு தேவை. அவன் வாயை மூடிட்டான்னா போதும், இவன் எடுத்து நேரா போய் தர்கா உடைக்கிறதுக்கு போயிடுவான். அதை தான் அவன் madurai யில எதிர்பார்க்கிறான். மதுரைக்காரன் அதை பண்ணக்கூடாதுன்றதுதான் நம்ம மதுரைக்காரனுக்கு வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை. இதுல அரசாங்கம் வந்து தடுக்க போகுது, அல்லது எதிர்கட்சிகள் வந்து தடுக்க போகுது, ஜனநாயக அமைப்புகள் வந்து தடுக்க போகுது, எல்லாம் வரட்டும். வர்ற வரைக்கும் நீ வேடிக்கை பார்த்துட்டு இருப்பியா? அப்ப அவனுக்கு ஒரு பயம் இருக்கு, நம்முடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இதுல பாதிக்கப்பட்டுருமோ, நம்முடைய தொழில் பாதிக்கப்பட்டுருமோ அப்படின்ற பயம் இருக்கு. அவன் உள்ள வந்தாலும் உன் தொழில் பாதிக்கப்படதான் போகுது. அப்போ ஒரு சங்கி வந்து உன்னைய கூப்பிடுறான் அப்படின்னா வெளியே போடா நாயே அப்படின்னு அந்த சங்கிய விரட்டுறதுக்கான துணிச்சல் மதுரைக்காரனுக்கு வரலன்னா ஊர்ல வேற எவனுக்கு வரும்னு நான் கேட்கிறேன். அந்த துணிச்சல் மதுரைக்காரனுக்கு வரணும்ல. இல்லைன்னா madurai மதுரைடா அப்படின்னு தோலை திமிரா எழுப்புறதுக்கு வந்து உனக்கு என்ன தகுதி இருக்கு? உலகத்துல என்னென்னமோ படையெடுப்புகள் வந்த போது madurai வந்து தன்னுடைய உள்ளகத்தை அப்படியே காப்பாற்றி கொண்டது. நாயக்கராட்சியே நடந்தாலும் இங்க வந்து இந்து முஸ்லிம் ஒற்றுமையை வந்து யாராலையும் பாதிப்பு ஏற்படுத்த முடியாது. இங்க இருக்கக்கூடிய சாதிகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை யாராலையும் சீர்கெடுக்க முடியாது அப்படின்ற நிரூபிக்கிறது தான் இன்னைக்கு திருவிழா நடத்திட்டு இருக்கிறான். மீனாட்சி அம்மன் கோயில்ல மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அழகருக்கு என்னங்க சம்பந்தம்? நீங்க நார்த்துல எங்கேயாவது சிவபெருமானும் திருமாலும் விஷ்ணுவும் மாமா மச்சான்ற உறவுல என்ன எங்கேயாவது நீங்க நார்த்துல கதை படிச்சிருக்கீங்களா? madurai யில மட்டும்தான் அந்த கதை இருக்கு. பெருமாளோட தங்கச்சி வந்து மீனாட்சி.
இவர் தங்கச்சியை கொண்டு வந்து தாரவாத்து கொடுக்குறாரு. கல்யாணத்துக்கு லேட்டா வந்துடுறாரு. லேட்டா வர்றவரு இது நிக்கிறது வர்ற எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டோரி. அவர் வேற எதுக்கோ அவர் மண்டுவமுனி சாப நீக்கிறதுக்கு வந்துட்டு போனவரை கல்யாணம் நடத்தி வைக்க வந்தவரா மாத்திட்டாங்க. இப்படி ஒரு கதையவே உருவாக்கி பல சாதிகளுக்கு இடையில ஒரு ஒற்றுமையை பேணி காக்கிறது madurai ன்றது உண்மையாக இருந்தால் இந்த சங்கி பயலை விரட்ட வேண்டியது மதுரைக்காரனோட பொறுப்பு. அந்த பொது புத்தியை நாம் உருவாக்க இந்த பொது புத்தி தான் madurai பொது மனசாட்சின்னு நம்ம கிளைம் பண்றது. ஆதீனம் பேசுறது ஏன் madurai யில எடுபடல? இந்த பொது மனசாட்சி இருக்கிற காரணத்தினால. உலகத்துல எந்த கோயில் ஐயராவது பாய்க்கு மாலை போட்டிருப்பாரா? உலகத்துல இல்ல, இந்தியாவில எந்த கோயில் ஐயராவது மீனாட்சி அம்மன் கழுத்துல இருக்கிற மாலையை எடுத்து பாய்க்கு போட்டு நீங்க பாத்துறீங்களா? madurai யில இருக்கிற ஐயர் போடுவான். ஏன் போடுறான்? அப்ப madurai ஐயராவே இருந்தாலும் அவனுக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு பாதிக்கப்பட்டிருக்குல்ல, அந்த மதுரைக்காரனுடைய உணர்வை தான் நான் கேள்வி எழுப்பணும்னு நினைக்கிறேன். அந்த உணர்வை கெடுக்காம எவன் கெடுக்க வந்தாலும் அவனை ஓட ஓட விரட்ட வேண்டிய பொறுப்பு madurai க்கு இருக்குன்னு நான் நம்புறேன்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.